நேத்து நொன்னன் சீமான் சாதிவாரி கணக்கெடுப்பும் சமூக நீதியும் பஞ்சமி நில மீட்பே பைந்தமிழர் உரிமை மீட்புங்கிற தலைப்புல ஒரு பேரணி கம் பொதுக்கூட்டத்தை ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா நடத்தி முடிச்சிருக்கிறாரு. அதுக்கு அஞ்சு லட்சம் பேர் வந்தாங்க அப்படின்னு தம்பிகள்லாம் புழுகிட்டு திரியிறானுங்க. ஆனா அங்க அசம்பிளானது என்னவோ ஐயாயிரத்துல இருந்து பத்தாயிரம் பேரா இருக்கலாம். எவ்வளவோ மொத்தத்துல நம்பர் நம்பர் தானே. நொன்னனுக்கு கணிசமான அளவுக்கு நேத்து கூட்டம் வந்திருக்குது, அது உண்மைதான். ஆனா இதுல மேட்ரு என்னன்னா, அந்த பொதுக்கூட்டத்துல நேத்து நொன்னம் பேசின ஒரு பேச்சுக்கு தம்பிகள்லாம் இன்னைக்கு ஒரு மாதிரி குமுறி குமுறி அழுகுற ஸ்டேஜுக்கு வந்துட்டானுங்க. ஆல்மோஸ்ட் அவனுங்கெல்லாம் ஒரு மாதிரி மனசு விட்டுட்டாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா நொன்னம் சொன்ன தகவலுங்கிறது அப்படிப்பட்ட ஒரு தகவலை ஒரு அஞ்சாறு பிட்டை சேர்த்து போட்டு விட்டுருக்கிறாரு. அதாவது நொன்ன நேற்று மீட்டிங்ல என்ன பேசியிருக்கிறாருன்னா, திமுக அரசை நேரடியாக வான் பண்றாரு. நீங்க இப்ப ஆட்சியில இருக்கிறீங்களா, அதுவே என்னாலதான், நான் போட்ட பிச்சையில தான் நீங்க இப்ப ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறீங்க. போன தடவை அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு எலெக்ஷன்ல நீங்க ஜெயிச்ச ஒட்டுமொத்த தொகுதிகளில் ஒரு அறுபது தொகுதி, இன்ஃபேக்ட் அறுபத்தி ஒரு தொகுதிகளில் நீங்க ஜெயிச்சதுங்கிறது நான் போட்ட பிச்சை. ஏன்னா அத்தனை தொகுதிகள்லையும் உங்களுக்கும் அதிமுகவுக்கும் இடையில இருக்கிற அந்த ஓட் டிஃபரன்ஸுங்கிறது ரொம்ப கம்மி, சொற்பம் தான். ரெண்டாயிரம் ஓட்டுக்கு உள்ளதான் நீங்க ஏடிஎம்கே ஜெயிச்சிருக்கிறீங்க. ஆனா அந்த தொகுதிகள்லாம் நான் கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் ஓட்டுகள் வாங்கியிருக்கிறேன். ஸோ உங்களோட வெற்றிங்கிறது என் கையில தான் இருக்குது. இனிமே பார்க்க போறீங்க என் ஆட்டத்தை. இனிமேல்லாம் உங்களை நான் அவ்வளவு ஈஸியாக ஜெயிக்கவெல்லாம் விட மாட்டேன். ஆறு மாசம், ஜஸ்ட் ஆறு மாசம் வெயிட் பண்ணுங்க, அண்ணனோட ஆட்டத்தை பாருங்க அப்படிங்கிற மாதிரி நொன்ன அந்த பேச்சை முடிச்சிருக்கிறாரு. நொன்னனோட இந்த வீராவேசமான பேச்சு தான் தம்பிகளை ஒரு மாதிரி குமுறி குமுறி அழுகிற ஸ்டேஜுக்குள்ள தள்ளி விட்டுருக்குது. ஏன்னா தம்பிகள் நொன்னனோட இந்த பேச்சை வச்சு அண்ணன் ஒரு மாதிரி கூட்டணிக்கு தயாராயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி கணிச்சிட்டானுங்க. அது அதிமுகவோ பிஜேபியோ ஏதோ ஒரு பெரிய கட்சியோட வர்ற எலெக்ஷன்ல நொன்னன் கூட்டணி வைக்க போறாரு, அதைத்தான் ஒரு மாதிரி சாட மாடையா சொல்ல வர்றாருன்னு தம்பிகளுக்கு ஒரு மாதிரி புரிஞ்சு போச்சு. அண்ணன் ஆட்சிக்கு வருவாரு, ஆட்டு பண்ண போடுவாரு, அதுல புழுக்கல்லையே அதானி ஆயிரலாம்ங்கிற நம்மளோட எண்ணமெல்லாம் கடைசி வரைக்கும் கனவாவே தான் இருக்க போகுதுங்கிற அந்த கவலையெல்லாம் தம்பிகளுக்கு ஒரு மாதிரி தெளிவா வந்துருச்சு. அதனால வெளிப்படையா பல தம்பிகள் புலம்பவே ஆரம்பிச்சிட்டானுங்க. என்ன அர்த்தமா இருக்கும் நொன்ன நேத்து பேசின அந்த ஆறு மாச மேட்ருக்கு உண்மையிலேயே என்ன அர்த்தமா இருக்கும், அதை அர்த்தமா வச்சு சொல்லியிருப்பாரா, அதுக்குள்ள இந்த அர்த்தம் இருக்குதான்னு இவனுங்களா ஏதேதோ நினைச்சு ஒரு மாதிரி மனசை தேத்திக்க முயற்சி பண்றானுங்களே தவிர அவனுங்களுக்கும் ஆல்மோஸ்ட் புரிய ஆரம்பிச்சிருச்சு அண்ணன் கூட்டணி வைக்க போறாருன்னு. இன்ஃபேக்ட் இதெல்லாம் தர மட்டத்தில் இருக்கிற தற்குறி தம்பிகளோட எண்ணம் தான். அங்க டாப்ல அண்ணனுக்கு முக்கியமான தம்பிகளா இருக்கிற ஓட்ட மாதிரி ஆட்கள்ட்ட எல்லாம் எந்த குழப்பமும் கிடையாது. அவனுங்கெல்லாம் படுகிளியரா இருக்கிறானுங்க. காவி கடல்ல கலக்கிறதுக்கு தம்பிகளை ஒரு மாதிரி தயார் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறானுங்க. ஓட்டையெல்லாம் தினமும் அண்ணனை ஆதரிச்சு வீடியோ போடுறானா இல்லையா, அண்ணாமலையை ஆதரிச்சு வீடியோ போடுறதெல்லாம் அவனுடைய ரொட்டீன் ஒர்க்காலாம் மாறிடுச்சு. இந்த வாடுறா நாம் தமிழர் தற்குறிகளா, காவி கடல் தாண்டா நாம போய் கலக்க வேண்டிய கடலை, ரொம்ப சீக்கிரம் அது நடக்க போகுதுடா, ஒரு மாதிரி தயாராகிங்கடான்னு தம்பிகளை மென்மையா ரொம்ப மென்மையா அதை நோக்கி தள்ளுற வேலையை ஓட்ட ரொம்ப சூப்பரா பார்த்துக்கிட்டு இருக்கிறான். இதெல்லாம் எதுவுமே தெரியாத அப்பாவி தற்குறி தம்பிகள் தான் ஒரு மாதிரி நொன்னனோட அந்த பேச்சுக்கே போட்டு உழப்பிட்டு கிடக்குறானுங்க. இதையெல்லாம் தாண்டி நொன்னனோட நேற்றைய பேச்சை கொஞ்சம் அன்பேக் பண்ணி பார்த்தோம்னா அதுல சில விஷயங்கள் இருக்குது, பல உண்மைகள் இருக்குது. அதாவது சீமான அரசியலுக்குள்ள காவி கும்பல் கொண்டு வந்தது என்னமோ இந்த திராவிடத்தை கெட்ட வார்த்தை ஆக்கணும், பெரியாரை கெட்ட வார்த்தை ஆக்கணும், சமூக நீதி, பெண் உரிமை, தீண்டாமை எதிர்ப்பு, இதையெல்லாம் ஒரு மாதிரி நீர்த்து போன விஷயமா மாத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க நொன்னனா அரசியலுக்குள்ள கொண்டு வராங்க. இன்ஃபேக்ட் சீமான் மூலமா அதுல அவங்க ஓரளவுக்கு வெற்றியும் பெற்றிருக்கிறாங்க. அதெல்லாம் உண்மைதான். ஆனா அதை தாண்டி ஓட்டரசியல்னு எடுத்துக்கிட்டா திமுகவோட வெற்றியை சீமானால பெரிய அளவுக்கு தடுக்க முடியல. அதுதான் பிராக்டிக்கலான உண்மை. அதிகபட்சமா ரெண்டாயிரத்தி பதினாறு அசம்பிளி எலெக்ஷன்ல மட்டும்தான் திமுகவோட வெற்றியை சீமானால தடுக்க முடிஞ்சிருக்குது. அதை தாண்டி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இதுல எந்த எலெக்ஷன்லையும் திமுக ஜெயிக்கிறத சீமானால தடுக்கவே முடியல. இதுவும் ஒரு மாதிரியான பிராக்டிக்கலான உண்மை. அதுலயும் அந்த ரெண்டாயிரத்தி பதினாறை எடுத்துக்கிட்டீங்கன்னா திமுக தோத்ததுக்கு சீமானும் ஒரு காரணம். சீமான் தான் முழுக்க முழுக்க காரணம்னாலாம் சொல்ல முடியாது. ஏன்னா அந்த எலெக்ஷன்ல திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் உண்டான அந்த ஓட்டு வித்தியாசம் பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமா ஒரு பர்சன்ட், ஏடிஎம்கே நாற்பத்தி ஒரு பர்சன்ட் எடுக்குது, திமுக நாற்பது பர்சன்ட் எடுக்குது. தொகுதி வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே நூத்தி இருபத்தி ஒன்னோ இருபத்தி ரெண்டோ ஜெயிக்குது, இவங்க காங்கிரஸோட சேர்த்து தொண்ணூத்தாறு ஜெயிக்கிறாங்க. ஒரே ஒரு பர்சன்ட் ஓட்டுல இங்க இருபத்தஞ்சு தொகுதிக்கு மேல ஜெயிக்க முடியாம போயிருச்சு. அந்த இருபத்தஞ்சு முப்பது தொகுதிகளில் சீமான் வாங்கின ஓட்டு என்னன்னு பாத்தீங்கன்னா அன்றைக்கு ரெண்டாயிரத்துல இருந்து மூவாயிரம் ஓட்டுகள் வரைக்கும் அங்க திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இருந்த கேப் எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா அதிகபட்சமா ஆயிரம் ஓட்டுகள் தான். ஸோ அந்த எலெக்ஷன்ல ஒரு மாதிரி திமுகவின் வெற்றியை சீமான் தடுத்திருக்கிறாருன்னா அதை ஒரு மாதிரி ஒத்துக்கலாம். ஆனா அதை தாண்டி அடுத்த மூணு எலெக்ஷன்லயும் சீமானால திமுகவின் வெற்றியை தடுக்கவே முடியல. இது சீமானின் எஜமானர்களுக்கு இப்ப பெரிய பிரச்சனையா மாறி நிக்குது. சோ இனிமேலும் நொண்ணன் தொடர்ந்து தனியா நிக்கிறதெல்லாம் அவரோட அதிபர்கள் ஒரு நாளும் அனுமதிக்க மாட்டாங்க. இதுதான் இன்றைய அரசியல் யதார்த்தம். இதுல நீங்க ரொம்ப பழைய கதைக்கெல்லாம் போக தேவையில்ல. நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தல் ரிசல்ட்டை எடுத்து பார்த்தீங்கன்னா அதுல எடப்பாடியார் குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு எம்பியாவது ஜெயிச்சிருக்கணும். அதை தடுத்தது, கெடுத்து குட்டிச்சவர் பண்ணது வேற யாரும் கிடையாது, நொண்ணம் தான். அந்த ஒரு குறிப்பிட்ட அஞ்சாறு தொகுதிகளில் எடப்பாடியார் ஒரு முப்பது நாற்பதாயிரம் ஓட்டுகள் வித்தியாசம் தான் தோத்துருக்காரு. அதுல எல்லாம் நொண்ணன் குறைஞ்சபட்சம் அறுபது டு எழுபதாயிரம் ஓட்டுகள் வாங்கியிருக்கிறாரு. அதுல பாதி எடப்பாடியாருக்கு வந்திருந்தா கூட இந்த எடப்பாடியார் தான் ஒரு அஞ்சாறு எம்பியை இந்நேரத்துக்கு கைவசம் வச்சிருந்திருப்பாரு. சென்ட்ரல்ல மெஜாரிட்டி இல்லாத எந்த நிலைமையில ஒரு மாதிரி கெத்தா சுத்திக்கிட்டு இருந்திருப்பாரு. இவரு யூனியன் கவர்மெண்ட் ஆதரிச்சு அத்தனையும் கெடுத்து குட்டிச்சவர் பண்ணது ஒரு மாதிரி நொண்ணம் தான். ஸோ இனிமேலும் நொண்ணன் தனியாக நிற்கிறத அவங்க நூறு பர்சன்ட் அனுமதிக்க மாட்டாங்க. ஸோ நொண்ணன் ரொம்ப சீக்கிரம் காவி கடலில் கலந்து தான் ஆகணும். அதுதான் கான்டெம்பரரி ரியாலிட்டி. இப்படி நாம் சொல்லும் போதே சில பேர் அப்பாவித்தனமாக ஒரு கேள்வியை கேட்குறாங்க, அது எப்படி சீமான் கூட்டு வச்சா அவருக்கு ஓட்டு விழுமா? ஏன்னா தம்பிகள்லாம் நொன்ன ஒரு பரிசுத்தமான அரசியலை புடுங்கி தள்ள போறாருன்னு நம்பிக்கிட்டு தான் அண்ணன் பொச்சை பிடிச்சிக்கிட்டு திரியிறானுங்க. அவரு அதிமுகவோட கூட்டு வச்சாலோ பிஜேபியோட கூட்டு வச்சாலோ தம்பிகள் ஒரு மாதிரி கடுப்பாயிர மாட்டானுங்களா? என்னன்னே நீங்க புனிதமான அரசியலை புடுங்கி நடுறீங்க, கட்டங்கடைசியா ஊழல்வாதிகளோட போய் கூட்டணி வச்சிருக்கிறீங்க. இதுதான் இவ்வளவு நாளா நீங்க எங்களுக்கு எடுத்து காட்டின தமிழ் தேசியமா? நீங்க அமைக்க போறதா சொன்ன தமிழ் தேசியம்ங்கிறது இதுதானா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் தம்பிகள் கடுப்பாயி அண்ணனை விட்டு வெளியேறதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்ல. அண்ணனுக்கு ஆல்ரெடி கிடைச்சிக்கிட்டு இருக்கிற அந்த எட்டு பர்சன்ட் ஓட்டுங்கிறத புட்டுக்கிட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்ல அப்படிங்கிற மாதிரி பலர் அப்பாவித்தனமா கேள்வி கேட்கிறாங்க. ஆக்சுவலா இதெல்லாம் ஓட்டரசியலை பத்தின ஒரு சரியான புரிதல் இல்லாததுனால வர்ற சந்தேகங்கள். அதாவது நொன்ன தனியா நின்னாலும் சரி, யாரோடையாவது போய் கூட்டு சேர்ந்தாலும் சரி, அவருக்கு வர்ற அந்த எட்டு பத்து பர்சன்ட் ஓட்டுங்கிறத கன்ஃபார்மாக வந்து தான் தீரும். அதுல எல்லாம் எந்த மாற்றமும் இருக்காது. ஏன்னா நொன்னை இப்போ வாங்கியிருக்கிற இந்த எட்டு பர்சன்ட் ஓட்டு மட்டும்தான் நொன்னனோட ரசிகர்கள்னு நினைச்சுக்காதீங்க. அண்ணனோட ரசிகர்கள் அத்தனை பேரும் அண்ணனுக்கு ஆல்ரெடி ஓட்டு போட்டாங்கன்னு நீங்க நினைச்சுக்காதீங்க. இப்போ நடந்து முடிஞ்ச பாராளுமன்ற தேர்தலில் முப்பத்தி அஞ்சு லட்சம் பேர் நொன்னனுக்கு ஓட்டு போட்டிருக்காங்கல்ல, அந்த முப்பத்தஞ்சு லட்சம் பேர் மட்டும்தான் சீமானோட ரசிகர்கள்னு நீங்க எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா, நம்பிக்கிட்டு இருக்கீங்களா? அப்படி கிடையாது. முப்பத்தஞ்சு லட்சம் பேர் நொன்னனுக்கு ஓட்டு போட்டிருக்கிறாங்க. ஆனா ரசிகர்களின் ஒட்டுமொத்த எண்ணிக்கைங்கிறது அதை விட கூட இன்னும் பல லட்சம் பேர் நொன்னனோட பீத்த கதைகளையெல்லாம் நம்பிக்கிட்டு நொன்னனுக்கு ரசிகனாக தான் இருக்கிறான். ஆனா அவன் முற்று முழுதா அண்ணனுக்கு ஓட்டு போடல. ஏன்னா சீமான் எப்படியும் ஜெயிக்க போறதில்ல, நாம எதுக்கு சீமானுக்கு ஓட்டை போட்டு அந்த ஓட்டை வேஸ்ட் பண்ணோம், வேற ஏதாவது ஜெயிக்கிற கட்சிக்கு போட்டு போயிடலான்னு ஏகப்பட்ட பேர் அப்படிப்பட்ட ஒரு மனநிலையிலேயே சீமானுக்கு ஓட்டு போடுறதை தவிர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க இது வரைக்கும். நொன்ன நாளைக்கு ஒரு வலிமையான கூட்டணியில இருந்தாருன்னு வைங்க, அவங்கெல்லாம் கூச்சமே படாம நொன்னனுக்கு ஓட்டு போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லாரும் சொல்ற மாதிரி கணிசமான தம்பிகள் வெளியே போறதுக்கு வாய்ப்பு இருக்குது தான். இந்த ஊழல் எதிர்ப்பு, தமிழ் தேசியம், ஆட்டு பண்ண மாட்டு பண்ண மாதிரியான கதைகளை நம்புற சில தம்பிகள்லாம் இதனால நொன்னனை விட்டு வெளியே போறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. ஆனா இப்படி வெளியே போற தம்பிகளை அவங்க காம்பன்சேட் பண்ணிடுவாங்க. அதாவது நொன்னனின் ரசிகர்களா இது நாள் வரைக்கும் இருந்துகிட்டு அதே நேரம் நொன்னனுக்கு இது வரைக்கும் ஓட்டு போடாம இருக்கிற தம்பி தங்கச்சிகள்லாம் வெளியே போற தம்பிகளை ஈஸியா காம்பன்சேட் பண்ணிடுவாங்க. ஸோ நொன்னனோட ஓட் பர்சன்டேஜ்ங்கிறது குறையறதுக்கு வாய்ப்பே இல்லை. உண்மையில நொன்னனோட ஓட் பர்சன்டேஜ் டிஸ்டர்ப் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கிற ஒரே ஆள் யாருன்னா விஜய் தான். ஏன்னா ரெண்டு பேர்த்துக்கிட்டையுமே இளைஞர் கூட்டங்கிறது தான் பெருசா இருக்குது. இன்ஃபேக்ட் விஜய் ஃபேன்ஸ் நிறைய பேர் சீமானுக்கு ஓட்டு போட்டுக்கிட்டு இருந்தவங்க தான். ஸோ விஜயால சீமானுக்கு எவ்வளவு டேமேஜுங்கிறது தான் மேட்ரே தவிர நொன்ன கூட்டணி வச்சாலும் அவரோட ஓட் பர்சன்டேஜுங்கிறது அரை பர்சன்ட் அரை பர்சன்ட் கூட கிடையாது. அதுதான் ஒரு மாதிரி பிராக்டிக்கலான உண்மை. நொன்ன எப்படியும் கூட்டணிக்கு போக போறாருங்கிறத இப்பவே ஒரு மாதிரி எண்பது சதவீதம் உறுதியாகவே சொல்லிடலாம். நானும் அந்த நாளுக்காக தான் வெயிட்டிங்க. சீமான்கிற இந்த சிறு நதி காவிங்கிற கடல்ல கலக்க போற அந்த நாளுக்காக தான் I am waiting. அப்புறமா சங்கிகள் தங்களோட அரசியல் சித்து விளையாட்டுகளை ஆரம்பித்து விட்டார்கள். டாஸ்மாக் ஊழலுக்கு எதிராக டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தை நாங்கெல்லாம் முற்றுகையிட போறோம் அப்படின்னு அறிவிப்பு கொடுத்து ஒட்டுமொத்த சங்கிகளும் கைதாயிருக்கிறாங்க, இன்க்ளூடிங் அண்ணாமலை. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதினாலு காலகட்டங்களில் அன்றைய காங்கிரஸ் கவர்மெண்ட்டுக்கு எதிராக இதே சங்கி கும்பல் என்ன மாதிரியான ஒரு நேரேட்டிவை செட் பண்ணிச்சோ, டூ ஜி ஊழல், ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கோடி ஊழல். அந்த ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கோடிங்கிறதுக்கு எத்தனை சைஃபர்னே யாருக்கும் தெரியாது. அம்புட்டு காசை காங்கிரஸ்காரன் அடிச்சிட்டான், பூரா சுவிட்சர்லாந்தில் கொண்டு போய் பதுக்கி வச்சிருக்கிறான், சுவிஸ் பேங்குகளில் போட்டு வச்சிருக்கிறான். நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னா அடுத்த நூறு நாளில் அம்புட்டு பணத்தையும் கொண்டு வந்து எல்லார் அக்கௌண்ட்லையும் பதினஞ்சு லட்ச ரூபாயை போட்டு உங்கள் அத்தனை பேர்த்தையும் லட்சாதிபதி ஆக்கிடுவான் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பீத்த நேரேட்டிவை செட் பண்ணி ஒரு மாதிரி அப்போ ஆட்சியை பிடிச்சாங்களோ. இப்போ சமீபத்தில் அதே மதுபான கொள்கை ஊழல், மது வகைகளை கொள்முதல் பண்ணுறதுல சரியான கொள்கை முடிவுகளை எடுக்காம கெஜ்ரிவால் அரசுக்கு பல ஆயிரம் கோடிகள் இழப்பு ஏற்படுற மாதிரியான ஒரு கொள்கை முடிவை எடுத்துட்டாரு, அதுல பல ஆயிரம் கோடிகள் அவர் ஊழல் பண்ணிட்டாருன்னு ஊது ஊதுன்னு ஊதி அவரை தூக்கி உள்ள வச்சு இன்னும் பல சித்திரவதைகளை பண்ணி இப்ப டெல்லியை ஒரு மாதிரி பிஜேபி கைப்பற்றிடுச்சு இல்லையா, அந்த மாதிரியான ஒரு நேரேட்டிவை தான் இங்கேயும் செட் பண்ண முயற்சி பண்றாங்க. சந்தேகமே வேண்டாம், அடுத்த ஒரு வருஷத்துக்கு இந்த ஊழல் கதை, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போச்சு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இந்த மூணு டாபிக்குள்ளதான் சங்கிகளும் சங்கிகளின் ஆதரவாளர்களும் சுத்தி சுத்தி வருவாங்க. ஒரு மாதிரி திமுக ஆட்சியை திரும்ப வரவிடாம பாத்துக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடா இந்த ஆயுதத்தை தான் கையில எடுத்து ஊது ஊதுன்னு ஊதுவாங்க. அதுல எல்லாம் யாருக்கும் எந்த சந்தேகமும் தேவையில்லை. ஆனா இது அன்னைக்கு மாதிரியே இன்னைக்கும் எடுபடுதா? எனக்கு அதுலயே ஒரு பெரிய சந்தேகம் இருக்குது. பிஜேபியோட இந்த ஊழல் எதிர்ப்பு பிரச்சாரம், ஊழல் ஒழிப்பு உத்தமர்கள்ங்கிற இவங்க வேஷம், இதையெல்லாம் இன்னைக்கும் வெகுஜனம் அன்னைக்கு மாதிரியே நம்பிக்கிட்டு இருக்குதாங்கிறது எனக்கு ஒரு மாதிரி சந்தேகத்துக்குரிய விஷயமா தான் இருக்குது. ஏன்னா இப்போ டெல்லி எலெக்ஷனையே எடுத்துக்கிட்டீங்கன்னா காங்கிரஸும் கெஜ்ரிவாலும் அலைன்ஸ் வச்சிருந்தா கண்டிப்பா அவங்க தான் ஆட்சி அமைச்சிருப்பாங்க, பிஜேபி அங்க ஆட்சிக்கு வந்திருக்க முடியாது. அலையன்ஸ் ஒர்க் அவுட் ஆகாததுனால தான் அங்கே ஆட்சி போச்சே தவிர இந்த ஊழல் கதையெல்லாம் அவங்க எந்த அளவுக்கு நம்பினாங்க, அதையெல்லாம் சாதாரண மக்கள் எந்த அளவுக்கு சீரியஸாக எடுத்துக்கிட்டாங்கன்றதெல்லாம் ஒரு மாதிரி விவாதத்துக்குரிய விஷயம்தான். பார்க்கலாம் இந்த மாதிரியான பீத்த பிரச்சாரங்களை தமிழ்நாட்டு மக்கள் எந்த அளவுக்கு சீரியஸாக எடுத்துக்கிறாங்கன்னு.
அப்புறம் ஆக்சுவலாக இன்னைக்கு நடந்த அந்த ஒட்டுமொத்த விஷயங்களை வச்சு பார்க்கும்போது பிஜேபிக்குள்ள அந்த அதிகார போட்டிங்கிறது இன்னும் ஒரு முடிவுக்கு வரல. ஏன்னா மாநில தலைவராக அண்ணாமலை தான் கண்டினியூ ஆவாருங்கிற அந்த விஷயம் இன்னும் அஃபீஷியலாக அறிவிக்கப்படலைல்ல. அதனால தான் ஆளாளுக்கு தன்னந்தனியாக கம்பு சுற்றிக்கிட்டு இருந்தாங்க. அதாவது டாஸ்மாக் தலைமையகத்தை முற்றுகையிட போகிறாங்க, அதில் அண்ணாமலையும் இன்வால்வ் ஆக போகிறாரு அப்படின்னா ஒட்டுமொத்த சங்கிகளும் அண்ணாமலைக்கு பின்னாடி தானே அணிதிரண்டு நின்றுக்கணும். ஆனால் அப்படி எதுவும் நடக்கலை. அந்த பக்கம் தமிழிசை தனியாக கைதாகிறாங்க, இந்த பக்கம் வானதி தனியாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, அச்சுராஜா தனியாக கைதாகிறாரு. இந்த மாதிரி பல கூத்துக்கள் நடக்குது. அண்ணாமலையும் அவர் பங்குக்கு தனியாக கைதாகிறாரு. ஸோ அதிகார போட்டி இன்னும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இன்னும் யார் தலைவர் எனக்கும் வாய்ப்பு இருக்குதுன்னு எல்லாரும் ஒரு மாதிரி சொல்லாமல் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அண்ணாமலை பதவிங்கிறது ஒரு மாதிரி ஆட்டத்தில் தான் இருக்குது. இன்னைக்கு நடந்த விஷயங்கள்ல இருந்து நாம புரிஞ்சுக்க வேண்டியது அதுதான். இது எல்லாத்துக்கும் மேலே அண்ணாமலை மட்டும்தான் இன்னைக்கு தலைப்பு செய்தி ஆயிருக்கணும். ஆனால் அப்படி ஆகலை. அதுக்கு பதிலாக அச்சுராஜா சொன்னார் இல்லையா, நாய் வண்டியில எல்லாம் நான் ஏற மாட்டேன்னு, அந்த விஷயம் ஒரு மாதிரி தலைப்பு செய்தி ஆயிருச்சு. இதுவே அண்ணாமலைக்கு ஒரு மாதிரி அசிங்கம் தான். இதுவே அண்ணாமலை பழைய மாதிரி பவர்ஃபுல்லாக இருந்திருந்தாருன்னா, பழைய மாதிரி சோலோ பர்ஃபார்மராக இருந்திருந்தாருன்னா அச்சுராஜாலாம் வெளியவே வந்திருக்க மாட்டாப்புல, மூச்சே விட்டுருக்க மாட்டாரு. ஆனால் இன்னைக்கு அவ்வளவு கெத்தா நான் இந்த வண்டியிலலாம் ஏற மாட்டேன், போய் வேற வண்டி கொண்டாங்க அப்பதான் ஏறுவான்னு இவர் சொல்ல, அதுக்கு பின்னாடி இருந்துக்கிட்டு பல சங்கிகள் ஆமாமா எங்க ஐயா இந்த வண்டியிலலாம் போக மாட்டாருன்னு அவர் அவ்வளவு கெத்தா பேசுறதையெல்லாம் பார்க்கும்போது அண்ணாமலை ஒரு மாதிரி ஆட்டத்தில் தான் இருக்கிறாப்புல. எந்நேரம் வேணும்னாலும் அவர் பதவி பிச்சுக்கிட்டு போகலாங்கிற மாதிரியான ஒரு நிலைமை தான் இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. மற்றபடி நாய் வண்டியிலெல்லாம் நான் ஏற மாட்டேன்னு அச்சுராஜா சொன்னேன் அந்த விஷயத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா அது என்ன கணக்குன்னு எனக்கு புரியலை. ஏன்னா அந்த வண்டி நாய் வண்டி மாதிரியெல்லாம் இல்லை, அப்புறம் என்ன கணக்கில் அதை நாய் வண்டின்னு இவர் சொன்னாருன்னு தெரியல. இந்த நான் நாய் வண்டியில் ஏற மாட்டேங்கிறத ஒரு மாதிரி பிரித்து பார்த்தீங்கன்னா நான் நாய் ப்ளஸ் வண்டியில் ஏற மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வருது. அதுக்கு என்ன அர்த்தம்னு நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. நான் நாய் அதனால் அந்த வண்டியில் ஏற மாட்டேங்கிற அர்த்தத்தில் கூட அவர் சொல்லியிருக்கலாம். நான் இந்த வண்டியில எல்லாம் ஏற மாட்டேன், போய் நாய் வண்டியை கொண்டு வாங்க அப்போ தான் ஏறுவேன் அப்படிங்கிற அர்த்தத்தில் கூட சொல்லியிருக்கலாம். நமக்கு தெரியாது. ஏன்னா சங்கிகள்லாம் சால சிறந்த ஆகச் சிறந்த அறிவாளிகள், மெத்த படித்த மேதாவிகள். அவர்களின் பேச்சுக்கும் செயலுக்கும் சொல்லுக்கும் பின்னாடியே ஒன்றும் இல்லை, ஓராயிரம் அர்த்தங்கள் கூட இருக்கலாம். அதில் சில அர்த்தங்கள் இப்படியும் இருக்கலாம், நமக்கு தெரியாது. எது எப்படி இருந்தாலும் கட்சி ராஜாக்கள் தொடர்ச்சியாக வெளியில் வரணும். இது போல comedy களை செய்து நமக்கு கண்டென்ட்களை கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். அவ்வளோதான், அதுதான் நம்மளோட எதிர்பார்ப்பு. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.